அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் நிம்மதி தரும். புரியுதா? அதில் எங்களுக்கு எந்த கன்ஃபியூஷனும் கிடையாது. நாங்கள் பாட்டு கூலாக இருப்போம். பொட்டை பிள்ளையா பத்து பத்தாவது எட்டாவது படிக்குதா போதும் உட்காரு, குரானை கற்றுக்கோ. புரியுதா? குடும்பத்தை எப்படி நிர்வாகம் பண்ணு கற்றுக்கோ, மாமியார் வீட்டில் போய் எப்படி நடந்துக்கணும்னு கற்றுக்கோ. அதெல்லாம் சொல்லி தரதுக்கு இப்போ யாரும் இல்லை. அதனால் போன உடனே மாமியார் வீட்டில் செருப்படி வாங்குது. புரியுதா? ரெண்டு சவால் சவால்னு அடிச்சு விட்றாங்க. உடனே அப்பங்காரன் வந்துடுறோம், இவ எத்தனை டிகிரி வாங்கியிருக்கா தெரியுமோ அப்படிமா. அந்த டிகிரிலாம் வச்சு நாக்கு வலிக்கிறதா? புரியுதா? டிகிரி படிச்சிருந்தா டிகிரி எங்கே போகணும் தேவைப்படுமோ அங்கே அனுப்பிவிடு. இங்கே இங்கே எங்களுக்கு டிகிரிலாம் தேவை கிடையாது. இங்கே வந்து குடும்பத்தை வந்து நிர்வாகம் பண்ணுறதுக்கு ஒரு நிர்வாகி, குடும்ப தலைவி தேவை. நீங்கள் ராங் இடத்துல நீங்கள் இன்டர்வியூ ஜாயின் பண்ணி நீங்கள் வேலையை ஜாயின் பண்ணியிருக்கீங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டரு. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, எப்போவுமே தலாக்கு இம்மீடியட்டாக எவ்வளோ தலாக்கு நீங்கள் நடக்குது. கொம்பு சீவி விட்டதெல்லாம் யார்? அப்பன்கள், அந்த ஜமாத்துடைய நிர்வாகிகள் இன்றைக்கி பூஸ்ட் பண்ணுறாங்க. இன்னும் இந்த ஏப்ரல் மாதம் வந்துருப்போம். எதை படிக்கலாம், எப்படி படிக்கலாம், எதை படித்தால் ஃப்யூச்சர் இருக்குது, எது ஃப்யூச்சரு? ஒன்றும் கிடையாது. அப்போ இது புரிஞ்சுக்கணும். ஜாஹிலியத்துடைய சட்டங்களை அல்லாஹ் வந்து என்ன சொல்கிறான், விரும்பி. அதுக்குன்ட்டு நான் ஜாஹிலியத்துனா ஸ்கூல் காலேஜெல்லாம் போகாதீங்கன்னு சொல்ல, அங்கே நன்மையும் தீமையும் கலந்துருக்கு. இங்கிலீஷ் லாங்குவேஜ் கற்றுக் கொடுக்குறாங்களா? பேசிக்கு சயின்ஸு கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக் கொடுக்குறாங்களா? அதுக்கப்புறம் ஜியாகிரஃபி கற்றுக் கொடுக்குறாங்களா? மேக்ஸ் கற்றுக் கொடுக்குறாங்களா? அதெல்லாம் நமக்கு தேவை தானே. கம்ப்யூட்டர் சயின்ஸ் கற்றுக் கொடுக்குறாங்களா? படிங்க, வேணான்லாம் சொல்லலை. ஆனால் அசல் படிப்பு எது தெரியுமா? குரான். இதில் தான் மிகப்பெரிய மனிதனுக்கு தேவையான அனைத்து கல்வியும் இதில் போடப்பட்டிருக்கு. இது முஸ்லீம்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்கு இன்றைக்கி என்ன டூல் இருக்குது? பள்ளிவாசலில் என்ன ஆப்ஷன் இருக்குது? காமன் மேன் முஸ்லீம் குரானை அறிஞ்சிக்கிறதுக்கு பள்ளிவாசலில் என்ன ஆப்ஷன்? இப்போ தான் இந்த சோஷியல் மீடியா வந்ததுக்கப்புறம் என்ன மக் காமன் மேன்கிட்ட குரான் போய் ரீச் ஆகுது. புரியுதா? அப்போது இதுதான் அந்த விஷயம். ஈசா நபி அந்த பைபிள்லையும் நம்ம பார்த்தோம், எது இம்பார்ட்டண்ட்டு, எது கொசு, எது ஒட்டகம், இது புரியணும். கொசுவுக்கும் ஒட்டகத்துக்கும் உங்களுக்கு வித்தியாசம் புரியலன்னா கியாமத் நாள் வரைக்கும் நீங்கள் கன்ஃபியூஷன்லேயே இருப்பீங்க. புரியுதுங்களா? தயவு செஞ்சு இந்த அறிஞர்கள் சொல்கிற கொசு எது ஒட்டகம் எதுங்கிறத புரிஞ்சிக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு சேஃபு. புரியுதா? இது வரைக்கும் இந்த ருக்கு முடிஞ்சது. அந்த டோட்டல் இஸ்லாமிக் பாலி பாலிட்டிக்ஸை பற்றி அடிப்படையான விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சுருக்கமாக சொல்லப்பட்டிருக்குது. இதை புரிஞ்சு வாழ்க்கையில் நடந்துக்குங்க. எந்த வேலையில் சேரணும் சேரக்கூடாதுங்கிற விவரம் இதில் சொல்லியிருக்கேன். அதாவது அரசியல் சாசனத்தின் மீது சத்தியமிட்டு அதன் மேலே பையத் செய்கிறது அது வந்து பார்த்திங்கன்னா கூஃபர். அந்த மாதிரி கூடிய எந்த வேலையும் நீங்கள் செய்யக்கூடாது. உடனே ஒரு பெண் போட்டிருந்தேன், படிக்கூடாது படிக்கூடாதுங்கிறீங்க, அப்போ லேடி டாக்டர் இருந்தால் தான் நான் எங்கே டாக்டர் படிக்க வேணான்னு சொன்னேன். டாக்டர் படிங்கன்னு தான் சொல்கிறேன். வெறும் டாக்டர் படிங்க, லேடிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக படிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே சமயம் கடமைகளை பேலன்ஸ் பண்ண பாருங்கள். குழந்தை வளர்ப்பு யார் வளர்ப்பா? ஒரு குழந்தை அஞ்சு ஆறு வயசு வரைக்கும் ஏழு வயசு வரைக்கும் அம்மாவுடைய கண்ட்ரோலில் வளர்ந்துச்சுன்னு, அம்மாவோட கண்ட்ரோல் இருக்கோ இல்லையோ, அந்த வீட்டில் ஒரு அம்மா இருந்தால் அந்த குழந்தை மிகப்பெரிய மன மனசில் வந்து மிகப்பெரிய தைரியசாலியாக வரலாற்றில் மாறுவான். பிறந்த உடனே அந்த குழந்தை வந்து தாயுடன் இருந்து பிரித்து அவங்கள ஹாஸ்டல்லையோ எதுலேயோ போட்டிங்கன்னா அந்த குழந்தைக்கு தைரியம் இருக்காது. அவன் முடிவு எடுக்கிறதுல திணறுவான். சாகிற வரைக்கும் அவனுக்கு கான்ஃபிடன்ஸ் வராது. இது நான் சும்மா சொல்லலை, இதெல்லாம் சைக்காலஜி கேட்டு பாருங்க, சைக்காலஜிக்கல் டாக்டர்கிட்ட. அம்மா கூட இருக்கணும். கூட இருந்தால் அவனுக்கு ஒரு செக்யூர் ஃபீலிங்கும், தன்னை என்னை வந்து ஒரு பாதுகாப்பான ஃபீலிங்கும், அந்த ஃபீலிங்கு சாகிற வரைக்கும் இருக்கும். ஏன்னா டக்குன்னு இருந்துச்சு என்ன சாப்பாடுங்கிற அம்மாட்ட தானே கேட்குறேன். அம்மா எனக்கு டீ கொடுமா, அம்மா எனக்கு சாப்பாடு கொடுமா, அம்மா என்னுடைய துணி எங்கேம்மா, அம்மா இந்த அம்மா இருக்கா, அம்மா இருக்கா, அம்மா இருக்காங்கிறது அவ்வளோ பெரிய நிம்மதி. இன்றைக்கி இந்த ஜாஹிலியத்தை என்ன பண்ணிட்டாங்க, தாய்மார்களுக்கு தாய் தாய்மார்கள்னு இன்றைக்கி யாரை பார்த்து சொல்கிறது? தாய்மார்கள்னால் மீ மீனிங் என்ன? ஒரு குழந்தையோடைய அம்மா. நீ கல்யாணமே பண்ண மாட்டேங்கிற, நீ என்ன தாய்மார்? புரியுதா? இன்றைக்கி மிகப்பெரிய ஃபசாத் வந்து அல்லாவுடைய தீனை விட்டதுனால ஏற்பட்டிருக்குது. அதே மாதிரி அல்லாவுடைய தீனையும் ஷரியத்தையும் மன்ஹஜையும் போட்டு குழப்பி கொண்டதுனால நடக்குது. இதன் முடிவு மறுமை நாளில் தான் தெரியும். ஆனால் அது வரைக்கும் நீங்கள் லேட் ஆயிடுவீங்க. புரியுதா? மறுமை நாளில் தெரிஞ்சு உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? அல்லாஹ் கிளாஸ் நடத்தி என்ன பிரயோஜனம்? அல்லாவுடைய ரசூல் நடத்தியிருக்காங்க. அதனால் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ரொம்பலாம் கஷ்டப்பட வேண்டியதில்லை. குரானை படிங்க. நீங்கள் உலமாக்கள்கிட்ட போய் கேளுங்க, அதெல்லாம் அப்புறம். முதல்ல குரானை படிங்க, கான்செப்ட் கிளியர் பண்ணிக்கங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே புரியும்.